ரமலானில் கியாமுல் லைலில் ஒருவர் கலந்து கொண்டிருப்பார். இரண்டு ரக்காத் முடிந்ததும் அப்படியே திரும்பி பார்ப்பார், ஒருவரை காணவில்லை. பக்கத்தில் இருந்தவரிடம் கேட்பார், எங்கே அவர் என்று கேட்பார். அவர் இப்பொழுது பறந்து கொண்டிருப்பார். பிசினஸ். இரண்டு ரக்காத்தை நீங்கள் தொழுதுவிட்டு யாரை பற்றி பேசினீர்களோ அவருக்கே அப்படி அந்த இரண்டு ரக்காயத்தையும் கொடுத்து விடுகின்றீர்கள். சுபஹானல்லாஹ். நீங்கள் தொழாமல் வீட்டில் இப்படி தூங்குவது என்பது சிறந்ததாக இருந்திருக்கும். அந்த நேரத்தில் தொழுகின்றீர்களா? உங்களுடைய இபாதத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்தை கருவறுக்கின்ற விடயத்தில் எதை சுட்டி காட்டினார்கள்? அல் கீபா, மற்றவரை பற்றி புறம் பேசுவது என்பது. அவர் சில நேரம் உண்மையிலேயே தூங்கி இருக்கலாம், வீட்டில் ஏதாவது ஒரு முக்கியமான விடயம் நிகழ்ந்திருக்கலாம், அல்லது அவர் வீட்டில் தொழுதிருக்கலாம். நீங்கள் ஒரு நோயாளியை விசாரிப்பதாக இருந்தால் நல்ல எண்ணம் வைத்து அவர் சில நேரம் வீட்டில் ஏதாவது தேவை ஏற்பட்டிருக்கலாம் அல்லது வீட்டில் தொழுதிருக்கலாம் என்று உங்களுடைய நன்மையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரிய உறவுகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டினார்கள். இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய கிரந்தத்தில் எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்கின்றார்கள். உரிஜபி, என்னை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் அழைத்து சென்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் மரர்து பிகௌமின், ஒரு சமூகத்தினர் நரகத்தில் லஹும் அத்ஃபாரும் மின் நுஹாசின், செம்பிலாலான நகங்களுடையவர்களாக இருந்தார்கள். நரகத்தில் ஒரு பகுதியினர், ஒரு குழுவினர் செம்பிலாலான நகங்களோடு இருந்தார்கள். யஹ்மிஷூன வுஜூஹஹும் வசுதூரஹும், அவர்கள் அந்த நகத்தினால் தங்களுடைய முகத்தையும் நெஞ்சியையும் இந்த பகுதியையும் அப்படியே கிழித்துக் கொண்டிருந்தார்கள். செம்பினால் கிழித்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிர்ந்து போய் கேட்கின்றார்கள், மன்ஹா உலாயி, ஜிப்ரீலே, யார் அவர்கள்? இவ்வளவு மோசமான தண்டனை கொடுக்கப்படுகின்றது, யார் இவர்கள் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்டது, அல்லதீன யஅகுலூன லுஹூமன் நாஸ், அவர்கள்தான் மனிதர்களுடைய இறைச்சிகளை சாப்பிட்டவர்கள். வயகஊன ஃபீ அராதிஹிம், அவர்களுடைய மானவிடயத்தில் விளையாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்குரிய தண்டனை தான் இது என்று சொன்னார்கள். லுஹூமன்னாஸ், மனிதர்களுடைய இறைச்சி என்பது அவர்களை பற்றி பேசுவது, அவர்களை பற்றி தவறாக கோல் முட்டுவது, அவர்களை பற்றி கீபத் பேசுவது, அவர்கள் மீது இட்டுக்கட்டுவது, இப்படியானவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற தண்டனை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கின்ற செய்தியை பார்க்கலாம். அன்புக்குரிய உறவுகளே, ஒன்று, இந்த கீபத், இந்த புறம் பேசுவது எங்களுடைய அமல்களை எல்லாம் அப்படியே அழித்துவிடும். இரண்டாவது, நரகத்தில் செம்பிலான நகங்கள் கொடுக்கப்பட்டு அவர்களுடைய முகங்களை அவர்களையே கிழித்துக் கொள்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள் இவர்கள் நரகவாதிகள் என்று. எத்தனை உம்ரா